Praise Lord. நம்ம வாழ்க்கையில வந்து ஒவ்வொருத்தரும் பணம் இம்பார்ட்டன்ட் நினைப்போம். ஆனால் பணத்தை விட நேரம் முக்கியம். நேரத்தை வச்சு நம்ம வந்து அப்கிரேட் பண்ணவும் முடியும், டீக்ரேட் பண்ணவும் முடியும். நேரம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு ஒரு குட்டி கதை சொல்றேன். நேரத்தை மிஸ் பண்றதுனால எவ்வளோ ஒரு இழப்பு வருது அப்படின்ட்டு இந்த கதை மூலமா அறிந்து கொள்ளலாம். ஒரு ராஜா வந்து ஒரு சாமானிய மனுஷன் கூட ரொம்ப நட்போடு இருக்காங்க. ஏன்னா அந்த சாமானிய மனுஷனோட ஆக்டிவிட்டிஸ் வந்து அந்த ராஜாவுக்கு ரொம்ப பிடிச்சதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் கேட்குறாரு, ராஜா நீ வந்து எங்கூடயே இருக்கிறியே, வேலைக்கு போகலையே, பணத்துக்கு என்ன பண்ணுவ அப்படின்னு சொன்னதுக்கு அவர் வந்து சொல்றாரு, எனக்கு எதிரியெல்லாம் நீ எங்க வேலைக்கு போவா, தொழில நீ பண்ண மாட்டே, இப்படியே தான் இருப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எனக்கு தொழில் செய்யணும்னு ஆசை அப்படின்னு சொல்லி அந்த சாமானிய மனுஷன் வந்து இந்த ராஜாட்ட சொல்றாங்க. ராஜா சொல்றாரு, சரி நான் ஒன்று சொல்றேன், என் கஜானாவில் வந்து பணம் இருக்குது, உனக்கு தொழில் செய்யறதுக்கு எவ்வளவு பணம் வேணாலும் எடுத்துக்கோ, ஈவினிங்குள்ள அதை நீ வந்து அதை எடுத்துக்கணும் அப்படின்ன உடனே சரி ராஜா அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு போய் அவங்க ஒய்ஃப் கிட்ட சொன்ன உடனே அவங்க ஒய்ஃப் சந்தோஷப்படுறாங்க. சரின்னு அவன் சாப்பிட்டுட்டு மத்தியானம் கிளம்பி போறான். போற வழியில ரொம்ப வெயிலா இருக்குது, வெயில நடந்து வந்துகிட்டு இருக்கான், வந்துகிட்டே இருக்கான். அவனுக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. ஆன உடனே ஒரு ஆலமரம் இருக்கு, சரி இங்க கொஞ்ச நேரம் அந்த இளைப்பாறிட்டு அதுக்கப்புறம் நம்ம நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆலமரத்துக்கிட்ட உட்கார்ந்த உடனே அவன் சோர்வு நிமித்தமாக அவனுக்கு அப்படியே டயர்ட்ல தூங்கிடுறான். தூங்கிட்டு முழிச்சு பார்த்தா 4 ஹவர்ஸ் ஆயிடுச்சு, ஈவினிங் ஆயிடுச்சு, 6 ஆயிடுச்சு. ஐயோ ராஜா சொன்ன டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சோம்பேறித்தனத்தினால நம்முடைய ஆசீர்வாதத்தை இழந்து போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றான். நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் வசனம் 4 என்ன சொல்றதுன்னா, சோம்பேறியினுடைய ஆத்மா விரும்பியும் ஒன்றும் பெறாது, ஜாக்கிரதையுள்ளவர்களுடைய ஆத்மாவோ புஷ்டியாகும் என்ற வார்த்தையின்படி நம்ம சோம்பேறித்தனத்தினால நம்முடைய ஆசீர்வாதத்தை நம்ம இழந்து போகிறோம். அதனால நாட்கள் பொல்லாதவைகளாக இருக்கிறபடியே நம்ம வந்து காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். காலத்தை பிரயோஜனப்படுத்தி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you.